மலைக்கு முளைத்த காளான்கள் போல் பல இளைஞர் அமைப்புகள் தோன்றுவதும் மடிவதும் ஆக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டு பரவலாக எங்கள் நோக்கியும் பல இளைஞர்கள் அமைப்புகள் நோக்கியும் தொடுக்கப்படுவதை நாங்கள் பார்த்திருக்கோம்.
ஏதோ ஒரு வகையிலே நாங்கள் செயற்பட வேண்டும் என்ற நிலையிலே உருவாகிய எங்களுடைய மனித அமைப்பு இன்று பாரிய ஒரு பொறுப்பை சுமந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய தேவையும் இருக்கு.
கல்வியை இடைநிறுத்தி போட்டு வீட்டில் இருக்கிற ஆட்கள் சரி, அப்படி இல்லையா குடும்ப கஷ்டத்தால் படிக்காமல் ஸ்கூலில் இடைநிறுத்துகிற ஆட்களுக்கு வந்து முதலாவது வந்து ஒரு தலைமைத்துவ பயிற்சி ஒன்றை கொடுக்கறது.
அவை அந்த காலத்தின் தேவை பூர்த்தி அடைந்த பிறகு அல்லது காலத்தின் அந்த இடைவெளி நிரப்பப்பட்ட பிறகு அவர்கள் இயற்கை நியதிகளுக்கு ஏற்ப இல்லாமல் போவதுதான்.
இந்த சமூகத்திலே ஒரு பெரிய தூணாக இருக்கின்ற அந்த கல்வி, அந்த கல்வியில் எவ்விதமாக அந்த அதிலே முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய அதிகமான ஒரு கவனமாக இருக்கிறது.
பாடசாலை மட்டங்களான சமூக முரண்பாடுகள், ஆசிரியர்களுக்கு இடையிலான முரண்பாடுகள், மாணவர்களுக்கான இடையிலான முரண்பாடுகள், அந்த முரண்பாடான ஒரு சந்தர்ப்பம் அவைக்கு வருகுது. அந்த சந்தர்ப்பத்தில் நிற்கிறாங்க. அதே நேரம் இப்போ மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது போதைப்பொருள்.
வணக்கம் நேயர்களே, மற்றுமோர் makkal mandram நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறோம். சமகாலத்திலே அதிகம் பேசப்பட வேண்டிய ஒரு விடயமாக இளைஞர்களினுடைய ஒன்றிணைவு சார்ந்த விடயங்கள் இருக்கிறது. இன்றைய சமகாலத்திலே இளைஞர்கள் பல்வேறுபட்ட இயங்கு நிலைகளில் தொடர்ச்சியாக இயங்கி வருகிறார்கள். இன்னொரு பக்கத்திலே கற்ற இளையவர்களினுடைய புலப்பெயர்வுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இதே இலங்கையினுடைய குறிப்பாக வடக்கு கிழக்கு சமுதாயத்திலே எத்தகைய இடர்பாடுகளை ஏற்படுத்தப் போகிறது என்கின்ற ஒரு விவாத பொருள் ஏற்கனவே உருவாகி இருக்கிறது. இதற்கும் அப்பால் இன்றைய சமூக சூழ்நிலையிலே சமூகம் பல்வேறுபட்ட தேவை நிலைகளுக்கு உட்பட்டு நிற்கிறது. இந்த தேவை நிலைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய இளையவர்கள் இந்த சமூக மட்டங்கள் சார்ந்து எந்தளவு தூரம் செயற்படுகிறார்கள் என்பது சார்ந்த ஒரு உரையாடலாகத்தான் இன்றைய makkal mandram நிகழ்ச்சி விரிவடைய காத்திருக்கிறது. இதற்காக நாங்கள் மூன்று அதிதிகளை அழைத்து வந்திருக்கிறோம். அவர்களை அறிமுகம் செய்வதில் பெருமை கொள்கிறோம். நிவேதன் இன்றைக்கு தமிழி அமைப்பு சார்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒருவராக இருக்கிறார். சனோசன் இன்றைக்கு மனிதம் அமைப்பு சார்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒருவராக இருக்கிறார். நியூனி இன்றைக்கு ஸ்ரீலங்கன் யுனைடெட் சார்ந்து மன்னார் பிரதேசத்தினுடைய கோஆர்டினேட்டராக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒருவர். இந்த மூவரை வைத்துத்தான் இன்றைய நிகழ்ச்சி விரிவடைய காத்திருக்கிறது. நான் நினைக்கிறேன் நிவேதனிடமிருந்து ஆரம்பிப்பது பொருத்தமாக இருக்கும் என்று. ஒரு தமிழி அமைப்பு சார்ந்து தொடர்ச்சியாக இயங்கி வருகிறீர்கள். இன்றைய சூழ்நிலையிலே இளையவர்களினுடைய ஒன்றிணைவு, இளையவர்களினுடைய இயங்கு நிலைகள் எப்படி இருக்கிறது?
ஐபிசி தொலைக்காட்சி வாயிலாக இணைந்திருக்கும் அனைத்து tamil உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். யாழ்ப்பாணம் இளைஞர் அமைப்பு இந்த சொல்லாடல்களுக்கிடையே ஒரு நீண்ட ஒரு வரலாறு இருக்கிறது. உண்மையிலேயே நாங்கள் இளைஞர் அமைப்புகள் சார்ந்து சற்று திரும்பி பார்த்தால் இலங்கையிலே இந்த தீவிலேயே முதல் முதல் ஒரு இளைஞர் அமைப்பு உருவாகியது யாழ்ப்பாணத்தில் தான்.
யாழ்ப்பாணம்
இலங்கைக்கு முழுமையாக சுதந்திரம் வேண்டும் என்று ஒருமித்து ஒரு அமைப்பு ரீதியாக குரல் கொடுத்த அமைப்பும் யாழ்ப்பாணம் தான், யாழ்ப்பாண வாலிபர் காங்கிரஸ்.
யாழ்ப்பாண வாலிபர் காங்கிரஸ்
நாளைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு பகுதிகளிலே ஆரம்பிக்கும்.
காலப்பகுதிகள்
அவர்களின் செயற்பாடு நாங்கள் பார்த்தால் இன்று இருக்கிற இளைஞர் அமைப்புகளோடு ஒப்பிடும் போது அவர்களின் செயற்பாடு வீரியமாகவும் வினைத்திறனாகவும் இருந்தது. உண்மை பார்த்தால் சுதந்திரத்துக்காக குரல் கொடுத்தது மட்டுமே மகாத்மா காந்தியை யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வந்தார்கள்.
யாழ்ப்பாணம்
அதை விட உங்களுக்கு தெரியுமோ தெரியும் என்று நினைக்கின்றேன், யாழ்ப்பாண வாலிபர் காங்கிரசின் மாநாட்டில் தான் எஸ் டபிள்யூ ஆர் பண்டாரநாயக்கா முதல் முதல் யாழ்ப்பாணம் வந்து உரையாற்றுகிற சமஷ்டி வேண்டும் மட்டும் கேட்டிருக்கிறார்.
வந்து உரையாற்றி இருக்கிறார்
அவர் அன்று சமஷ்டி கேட்ட போது நாங்கள் அதை கவனிக்கவில்லை, இன்று நாங்கள் கேட்கும் போது அவர்கள் கவனிக்கவில்லை. நாங்கள் அந்த பிரிவுகள் போக வேண்டாம். ஆகவே அவர்களின் செயற்பாடு அந்த காலத்தில் மிக வினைத்திறனாக இருந்தது. ஆகவே அந்த வகையில் ஆனால் அந்த யாழ்ப்பாண வாலிபர் காங்கிரஸ் உட்பட இன்று எத்தனை அமைப்புகள் யாழ்ப்பாணத்தில் இயங்கி வருகிறோம். எங்கள் சார்ந்தும் பலர் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு யாழ்ப்பாண வாலிபர் காங்கிரஸை காட்டி உதாரணம் காட்டி எங்களுக்கு சொல்வது, யாழ்ப்பாண வாலிபர் காங்கிரசின் செயற்பாடு எவ்வளவுதான் வினைத்திறனாக இருந்தாலும் அவர்கள் ஒரு ஏழு எட்டு பத்து வருடங்களுக்குள் அவர்கள் செயற்பாடு முழுமையாக முப்பத்தாறு பகுதிகளிலே மு முழுமையாக நிறுத்திக் கொள்கிறார்கள்.
முழுமையாக.
ஆகவே காலத்துக்கு காலம் மலைக்கு முளைத்த
அது ஒரு பக்கம் அரசியலோடு இணைத்து கொண்டமையும் அதற்கு ஒரு காரணம்.
உண்மை உண்மை அவர்கள் பிறகு இடதுசாரி கட்சிகளோடு ஒன்று சேர்கிறார்கள் நினைக்கின்றேன். ஆகவே அப்படி மலைக்கு முளைத்த காளான்கள் போல் பல இளைஞர் அமைப்புகள் தோன்றுவதும் மடிவதும் ஆக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டு பரவலாக எங்கள் நோக்கியும் பல இளைஞர்கள் அமைப்புகள் நோக்கியும் தொடுக்கப்படுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இளைஞர் அமைப்புகள் பல செயற்பட்டு வருகின்றோம். அவர்கள் எவ்வளவு காலம் இயங்குகிறார்கள் என்ற கேள்வியை விட அவர்களின் செயற்பாடுகள் எவ்வளவு வினைத்திறனாக இருந்தது, அவர்கள் இயங்கிய காலத்தில் எவ்வளவு வினைத்திறனாக இருந்தது என்பதுதான் முக்கியமானது. ஆகவே கால நீரோட்டையின் ஒரு ஒரு அமைப்பு, இளைஞர் அமைப்பு என்று மட்டுமல்ல, எந்த அமைப்பு உருவானாலும் அது உருவாகுவதற்கான காரணம் அந்த காலத்தின் தேவை, அந்த காலத்தை ஏற்ப வெற்றிடங்களை நிரப்புவதற்காக. அவை அந்த காலத்தின் தேவை பூர்த்தி அடைந்த பிறகு அல்லது காலத்தின் அந்த இடைவெளி நிரப்பப்பட்ட பிறகு அவர்கள் இயற்கை நியதிகளுக்கு ஏற்ப இல்லாமல் போவதுதான் வழமை, இயற்கை நியதி என்றே சொல்லலாம். ஆகவே இளைஞர் அமைப்புகள் என்று பார்த்தால் அவர்கள் எடுத்துக்கொண்ட இலக்கு, பணி, அந்த பயணத்தின் எவ்வளவு வினைத்திறனாக செயற்படுகிறார்கள் என்பதுதான் முக்கியம். ஆகவே இன்று யாழ்ப்பாணத்தில் பல அமைப்புகள், இன்று நம்மளோட இருக்கும் அமைப்புகளும் சரி, பல அமைப்புகள் பல இலக்குகளை கல்வி சார்ந்து, சமூக எழுச்சி சார்ந்து, இளைஞர் ஒற்றுமை சார்ந்து, விளையாட்டு என பல கோணத்தில் பயணிக்கிறார்கள். அந்த வகையில் எங்கள் மொழி சார்ந்த பயணத்தை தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து ஆரம்பித்து இன்று வரை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம்.
சரி, ஒரு அறிமுகம் சார்ந்த ஒரு விடயத்தை வழங்கியிருக்கிறீர்கள். சனோசன், இன்றைக்கு மனிதம் சார்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் சார்ந்துதான் மனிதம் உருவாகியது என்று நினைக்கிறேன். மனிதத்தினுடைய ஆரம்ப ஒரு சிலரை நான் நிகழ்ச்சிகளிலே சந்தித்திருக்கிறேன், அவர்களினுடைய உரையாடல்களை நிகழ்ச்சிகளின் வாயிலாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கு மனிதத்தினுடைய இயங்கு நிலைகள் எப்படி இருக்கிறது?
ஆம், அனைத்து நேயர்களுக்கும் எனது வணக்கங்கள். உண்மையில் நீங்கள் கூறியது போன்று மனிதம் ஒரு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை சார்ந்து உருவாகிய ஒரு சமூகம் சார்ந்த ஒரு அமைப்பாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கிளிநொச்சியிலே சந்தை எரிந்த நிகழ்வோடு சமூகத்துக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒரு குறிக்கோளோடு தொடங்கிய எங்களுடைய இந்த மனிதம் அமைப்பானது பல்வேறு தளங்களிலே, அதாவது சமூக மட்டத்தில் எவ்வாறு எவ்விதமான விடயங்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் செயற்பட்டு வருகிறது. உண்மையில் நீங்கள் குறிப்பிட்டது போன்று இன்று சமூகத்திலே பல்வேறு விதமான தேவைகள் இருக்கிறது. இந்த மனிதம் அமைப்பு, அதாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கலைப்பிட மாணவர்களை மாணவர்களோடு தொடங்கிய இந்த அமைப்பு இப்போது அதாவது விஞ்ஞான பீடம், அதே போல் முகாமைத்துவ பீடங்களை உள்ளடக்கிய பல்வேறு மாணவர்களோடு இணைந்து இன்று சமூகம் சார்ந்த செயற்பாடுகளை செய்து வருகின்றது. அதாவது மாணவர்களோடு, அதாவது பாடசாலை மாணவர்களை ஊக்கப்படுத்துதல், அவருடைய ஆளுமைகளை விருத்தி செய்தல் மற்றும் முதியோர்களை முதியோர்களுடைய அவர்களுடைய அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துதல் என்று சொல்லி பல்வேறு விதமான சமூகம் எதிர்கொள்கின்ற சவால்களிலே பங்கு கொள்வதாக எங்களுடைய இந்த மனித அமைப்பு காணப்படுகிறது. உண்மையில் இந்த மனித அமைப்பு பல்வேறு தளங்களிலே இப்போது இயங்க வேண்டிய தேவையும் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்று சமூகம் பல்வேறு சூழலிலே, பல்வேறு முறைகளிலே, பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வருகிறது. எனவே இந்த அதாவது ஆரம்ப காலங்களிலே ஒரு ஏதோ ஒரு வகையிலே நாங்கள் செயற்பட வேண்டும் என்ற நிலையிலே உருவாகிய எங்களுடைய மனித அமைப்பு இன்று பாரிய ஒரு பொறுப்பை சுமந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்று சமூகம் அது தன்னுடைய அந்த முன்னேற்றத்திற்காக, அதாவது எங்களை போன்ற அந்த இளைஞர்கள், அதாவது பாட பல்கலைக்கழகத்திலே கற்கின்ற மாணவர்களோடு மாணவர்களை வைத்துத்தான் இந்த மனித அமைப்பு இயங்கி வருகிறது. எனவே அதாவது அவர்களுடைய கல்வியை மாத்திரமல்ல, அவர்கள் தங்களுடைய அந்த எண்ணத்திலே அவர்களுடைய அந்த சிந்தனையிலே சமூகம் சார்ந்த சிந்தனையையும் வைத்திருக்க வேண்டும். இந்த சமூகம் சார்ந்த அந்த ஒரு விருப்பையும் அவர்கள் கொண்டிருக்க வேண்டும் என்பதிலே இந்த மனிதம் கூடுதலாக அந்த அந்த விடயங்களை அவர்களோடு இணைத்து செயற் செயற்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே இந்த மனிதம் அமைப்பு மாணவர்களை கொண்டு இந்த சமூகத்திற்கு, அதாவது இந்த இளைஞர்களை கொண்டு இந்த சமூகத்திற்கு எதையாவது ஒரு சிறந்த ஒரு ஒரு வளமான ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கான பங்களிப்பை தொடர்ச்சியாக மேற்கொள்ளும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
சரி, இந்த ஒரு மனிதம் அமைப்பு சார்ந்த விடயங்களை சொல்லுகிறீர்கள். மனிதம் அமைப்பினுடைய இயங்குதளம் பொதுவாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை மட்டும் உள்ளடக்கியதாக இருக்கிறதுவா அல்லது சமூகத்தை நோக்கி விரிவடைய தொடங்கி இருக்கிறதுவா?
உண்மையில் இப்போது அதாவது இதிலே கூடுதலாக இந்த செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற தளங்களிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே கற்கின்ற மாணவர்கள் தான் இருக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய முழுமையான ஈடுபாட்டோடு எங்களுடைய அந்த மனித அமைப்பினுடைய செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முற்றுமுழுதாக இந்த எங்களுடைய செயற்பாடுகள் சமூகத்தினுடைய முன்னேற்றம், அதாவது எந்தெந்த தளங்களிலே சமூகத்தை முன்னேற்ற முடியுமோ அந்த தளங்களை அடிப்படையாக கொண்டு நாங்கள் செயற்பட்டு வருகிறோம். அதாவது முன்பு குறிப்பிட்டது போன்று பா பாடசாலை மட்டங்களிலே இன்று மாணவர்களுடைய நிலையானது பல்வேறு தளங்களிலே பல்வேறு சவால்களை சந்தி சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அதாவது போதைப் பொருளாக இருந்தாலும் சரி, தவறான முடிவெடுத்து இற இறப்பு இறப் இறக்கின்ற மாணவருடைய தொகையாக இருந்தாலும் சரி, அதாவது அதை விட சிறு வயது திருமணம்னு சொல்லி பல்வேறு முறைகளிலே பல்வேறு மாணவர்கள் தங்களுடைய கல்வி நிலையை விட்டு சிதறி செல்கிறார்கள். எனவே இந்த சமூகத்திலே ஒரு பெரிய தூணாக இருக்கின்ற அந்த கல்வி, அந்த கல்வியில் எவ்விதமாக அந்த அதிலே முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய அதிகமான ஒரு கவனமாக இருக்கிறது. எனவே இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் அந்த அத்தகைய சூழலிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு வந்தவர்கள் அவர்களை வைத்து, அதாவது அவர்களோடு அவர்களுடைய அந்த முழுமையான ஈடுபாட்டோடு சமூகத்தினுடைய இந்த கூடுதலான அந்த கல்வி கல்வி தொடர்பான கல்வித்தளம், அதே போல் முதியவர்கள், அதேபோல் அதே போல் எவ்விதமான சமூகத்திலே முன்னேற்றமான தேவை இருக்கிறதோ அந்த அத்தகைய தேவைகளை அடிப்படையாக கொண்டு சமூகத்தினுடைய முன்னேற்ற முன்னேற்றத்திற்காக நாங்கள் ஒரு பரந்துபட்ட அளவிலே நாங்கள் செயற்பட்டு வருகிறோம்.
சரி, நன்றி. நான் நினைக்கிறேன் யூனி இன்றைக்கு செயற்படுகின்ற இரண்டு இந்த ஏற்கனவே உரையாடி இருக்கின்ற இந்த இரண்டு பேர்களோடு ஒப்பிடுகின்ற போது ஸ்ரீலங்கன் யுனைடெட் என்பது இலங்கை பூராகவும் இயங்கி இருக்கின்ற ஒரு அமைப்பு. அது ஒரு வகையிலே அரசோடு அரசு சார்பற்ற தளங்களிலே பரவலாக இணைந்து வருகிறது, இயங்கி வருகிறது. அரசு சார்ந்த சில விடயங்களையும் அது கை கொண்டு மேற்கொண்டு வருகிறது. சில இளைஞர் அமைப்புகள், இளைஞர்களினுடைய இளைஞர் விவகாரங்கள் சார்ந்த விடயங்களிலே அதிகம் பங்களிப்பு. உண்மையிலே இந்த ஸ்ரீலங்கன் யுனைடெட் எந்த அளவு தூரம் ஜூ இளையவர்கள் சார்ந்து பங்களிப்பை ஆற்றி வருகிறது?
ஓ ஐபிசி நேயர் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் சொன்னது மாதிரி ஒப்பீட்டளவில் நான் சொல்ல வந்த விஷயம் வேறுவாக இருந்தாலும் ஒப்பீட்டு ரீதியில் இவைகள் இவங்க மற்ற அமைப்புகளோட ஒப்படைக்குள்ள வந்து srilanka யுனைட்ஸ் வந்து இலங்கை மு முழுவதுமாக இருபத்தைந்து மாவட்டங்களிலும் இனம், மொழி, மதம் என்று கடந்து ச அதாவது எங்களோட சகோதர மொழியாக இருக்கட்டும், முஸ்லீம்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து செயற்படுகிற ஒரு பெரிய ஒரு விஸ்திரமான ஒரு அமைப்பாக வந்து அது காணப்படுது. ஏனென்று சொன்னால் போன கடந்த வருடத்தில் பார்த்துருந்தோம்னு சொன்னால் இருபத்தைந்து மாவட்டங்களுக்குமாக வந்து நாங்கள் முப்பது பேர் கொண்ட ஒரு குழு ஒன்று போயிருந்தோம். போயிருந்தோம் என்னென்னு சொன்னால் இந்த எக்கனாமிக்ஸ் கிரைசிஸுக்கு பிறகு வறிய கிராமங்களில் இருக்கிற குடும்பங்களுக்கு வந்து உலருணவு திட்டம் ஒன்று செய்திருந்தாங்க. அதை என்ன மாதிரி செலக்ட் பண்ணி நாங்கள் செய்திருந்தோம்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து நான் முதலே சொன்ன மாதிரி தான் எந்த ஒரு பொலிட்டிக்கலோ இல்லாட்டி வந்து அரச நிறுவனங்களோட தலையீடுகளோ எதுவுமே இல்லாமல் ஸ்கூல்ஸில் வந்து பிள்ளைகளை வறிய மாணவர்களை பிரின்சிபல்ஸ் ஊடாக தெரிவு செய்து அந்த குடும்பங்களுக்கு அந்த உதவி கொண்டு போய் கொடுத்தனாங்க. இப்போ அதில் என்னென்னு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதில் எங்களோட யுனைட்ஸில் இருக்கிற பெரிய ஒரு நல்ல விஷயம், எல்லாரும் இருந்த போதிலும், அதாவது எல்லா மொழி சம்மந்தப்பட்ட எல்லாரும் இருந்த போதிலும் எந்தவித பாகுபாடும் இன்றி இயங்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு அமைப்பாக வந்து நான் அதை பார்க்குறேன். அதே நேரம் எங்களோட மெயினான ஒரு ப்ரொஜெக்டாக இருந்ததுன்னு சொன்னால் இளையவர்கள் வந்து கல்வியை இடைநிறுத்தி போட்டு வீட்டில் இருக்கிற ஆட்கள் சரி, அப்படி இல்லையா குடும்ப கஷ்டத்தால் படிக்காமல் ஸ்கூலில் இடைநிறுத்துகிற ஆட்களுக்கு வந்து முதலாவது வந்து ஒரு தலைமைத்துவ பயிற்சி ஒன்றை கொடுக்கறது, அதோட அவங்களுக்கான அடுத்த தொழில் வழிகாட்டலை வழங்கி அதுக்கான நிதி உதவியும் வந்து srilanka யூனிட்ஸால் இருபத்தஞ்சு டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே வழங்கப்படுது. அது எப்படி போகுதுன்னு சொன்னால் ஒன்பது ப்ரொவின்ஸுக்குமே வந்து கோஆர்டினேட்டர்ஸ் இருக்கணும், அதற்கு கீழே வந்து டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர்ஸ் இருக்கணும். அவை ஊடாக வந்து அந்த திட்டங்கள் வந்து எல்லா இடமும் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டு வருது. உதாரணமாக சொன்னால் போன வீக்கில் கூட, அதாவது நியூ இயர் முடிஞ்ச அந்த வீக்கில் கூட கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து யுவதிகளுக்கான ஒரு அந்த எம்ப்ளாயிடிங் ஒர்க் சம்மந்தமான ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று வந்து அது வந்து நடந்து கொண்டு இருக்குது. அப்போ வந்து அதோட செயற்பாடு எப்படி நடக்குதுன்னு சொன்னால் உடனடியாக எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் இப்போ பிளான் பண்ணால் அடுத்த வீக்கே வந்து அது உடனடியாக நடந்து யாருக்கு அந்த பயனாளிக்கு உடனடியாக சென்று அவங்க பயன்பெற ஒரு தன்மையும் இருக்குது. அதே மாதிரி அடுத்த கட்டமாக யுத்துக்கு அடுத்ததாக வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் மெயின். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி நடக்குதுன்னா கிரேட் நைனுக்கு பிறகு வர ஆட்களுக்கு வந்து nine ten eleven A level இவங்களுக்காக வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு டேர்முக்கோ இல்லாட்டி மந்த்லியோ அவங்களுக்கான தலைமைத்துவ பயிற்சி வழங்கப்பட்டு அதுலேருந்து பிள்ளைகள் வந்து ஒரு குரூப்பிங் ஆகப்பட்டு ஃபாரினர் கூட ஒரு ஸ்காலர்ஷிப் மூலம் இப்போ லாஸ்ட் இயர் வந்து பிள்ளைகள் போயிருந்தாங்க. அப்படி வந்து இதில் அமைப்பிட ஒரு செயற்பாடுன்ற சொன்னால் உண்மையில் எல்லாருமே வந்து பயன்பெற அளவில் வந்து இது அமைஞ்சிருக்கு.
சரி, நீங்கள் சொல்லியிருக்கின்ற விடயம் இன்றைக்கு ஸ்ரீலங்கன் யுனைட் சார்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற மிக முக்கியமான விடயமாக இந்த இடைவிலகுதல், பாடசாலை இடைவிலகுதல், இது ஒரு அவதானம் சார்ந்து இதனுடைய ஒரு ஒரு மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற நீங்கள் பல பிரதேசம் சார்ந்து பயணித்திருப்பீர்கள். வடக்கு கிழக்கு, குறிப்பாக வடக்கு பிரதேசத்திலே இந்த நீங்கள் கண்டடைந்திருக்கின்ற பாடசாலை மாணவர்களினுடைய இடைவிலகலுக்கான பிரதான காரணியாக எது இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்?
பிரதான காரணியாக வந்து ஒரு பதினாலு வயதிற்கு பிற்பட்ட கால பகுதிகள் மாணவர்களுக்கு வர ஒரு உளம் சார்ந்த பிரச்சனை, அதாவது அவர்களோட மாற்றங்கள், உளம் சார்ந்த மாற்றங்களால் வந்து மெயினாகவே நிற்கக்கூடியதாக, வறுமையால் வடக்கு கிழக்கில் நிற்கணுமான்னு கேட்டால் சரியான குறைவு. ஏன்னா அதுக்கான அமைப்புகள், அதுக்கான உதவி திட்டங்கள் மாணவர்களுக்கு சரியாக போய் கிடைச்சி கொண்டிருக்குது. ஆனால் அவை நிற்கணும் என்னத்தாலன்னு சொன்னால் அவங்களுக்கான பாடசாலை மட்டங்களான சமூக முரண்பாடுகள், ஆசிரியர்களுக்கு இடையிலான முரண்பாடுகள், மாணவர்களுக்கான இடையிலான முரண்பாடுகள், அந்த முரண்பாடான ஒரு சந்தர்ப்பம் அவைக்கு வருகுது. அந்த சந்தர்ப்பத்தில் நிற்கிறாங்க. அதே நேரம் இப்போ மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது போதைப்பொருள். அதோட பாவனையாலையும் வந்து ம மாணவர்கள் கல்வியில ஒரு கனாகனத்தை, அதில் ப பலனை வந்து உணராத சந்தர்ப்பத்தில் வந்து பாடசாலையை விட்டு இடைநிற்கக்கூடிய இடை விலகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறதாக வந்து நாங்கள் எங்கள் நாங்கள் போன விதத்தில் கண்டுகொள்ளக்கூடியதாக இருந்தது.
சரி, இந்த ஒரு இடைவிலகலை மேற்கொள்ளுகின்ற மாணவர்கள் மீளவும் இந்த பாடசாலையோடு இணைகின்ற தன்மைகள் எந்த அளவு தூரத்தில் இருக்கிறது? அதற்கான முயற்சிகளை எந்த அளவு தூரம் ஸ்ரீலங்கன் யுனைட் இதனோடு இணைந்த அமைப்புகள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறது?
கட்டாயமாக பாடசாலை இடைவிலகிய மாணவர்கள் மீண்டும் பாடசாலைக்கு செல்வதற்கு அந்த கிராமத்தில் உள்ள கிராம அலுவலகர் மூலமாகவும் பாடசாலை அதிபர் ஆசிரியர்களை தொடர்பு கொள்வதன் மூலமாகவும் அவர்கள் வந்து ம திரும்பவும் வந்து பாடசாலைக்கு செல்லக்கூடியதாக இருக்குது. ஒன்று வந்து பாடசாலை ரீதியான முரண்பாடு என்று பார்க்கக்குள்ள அந்த மாணவர்களை வந்து குறித்த பாடசாலையில் அந்த மாணவனுக்கு முகம் கொடுத்து கல்வியை தொடர முடியாத சந்தர்ப்பத்தில் அயல் பாடசாலைகள்லேயோ இல்லாட்டி அந்த கிராமத்தில் இருக்கிற ஏனைய பாடசாலைகள்லேயோ வந்து அவங்களுடைய கல்வியை முன்னெடுக்கக்கூடியதாக வந்து இருக்குது. அதே நேரம் இடைவிலகல் பாடசாலை கல்விக்கான பெறுபேறுகள் காணாத பட்சத்தில் அவைக்கு வந்து டெக்னிக்கல் காலேஜ், அதாவது வந்து அவருடைய சுய தொழிலை செய்யக்கூடிய வகையில் வந்து அந்த நிறுவனங்களின் ஊடாகவும் அவைகளோட எதிர்காலத்துக்கான ஒரு முயற்சி ஆண்மையை உருவாக்கி கொடுக்கக்கூடியதாகவும் ஸ்ரீலங்கா யூனைட்ஸ் இருக்குது.
சரி, இந்த ஒரு நீங்கள் செயற்படுகின்ற இயங்கு தளம் சார்ந்ததை பொறுத்தளவிலே அது ஒரு பிராந்திய மட்டத்தோடு மட்டும் முடிந்து வருவதில்லை, அது இலங்கை பூராகவும் இயங்க இயங்கி வருகிறது. ஏனைய இனக்குழுமங்களோடு ஒன்றிணைந்து செயற்பட வேண்டிய தன்மைகள் அதிகமாக இருக்கிறது. ஒரு இணைந்து செயற்படுகின்ற தன்மையிலே இந்த வடக்கு கிழக்கு சார்ந்த அவர்களினுடைய புரிதல்கள் எப்படி இருக்கிறது?
வடக்கு கிழக்கு சார்ந்து உண்மையாக ஸ்ரீலங்கா யூனைட்ஸை பொறுத்தவரையில் நான் சென்று அவர்களோடு பயணிக்கும் போது எனது மனதளவில் இருந்ததும் கூட அவை எந்தளவுக்கு எங்களுக்கு இடையிலான புரிதல், மொழி சாத்தியப்படும் என்றது உண்மையாக எனக்கும் ஒரு மனநிலை ரீதியாக ஒரு பயமான ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் ஸ்ரீலங்கா யூனிவர்சிட்டியில் இயங்கு நிலையை பொறுத்தவரையில் மொழி, மதம் என்ற ரீதியில் அங்கு எந்த விதமான பாகுபாடுகளோ எதுவுமே இருக்கவில்லை. அதே நேரம் எந்தெந்த மாவட்டங்களுக்கு என்னென்ன சலுகைகள் வழங்கப்படுகிறதோ அதே மாதிரி இந்த ரெண்டு ப்ராவின்ஸ், அதாவது வடக்கு கிழக்கு வந்து சேம் அதே மாதிரி எல்லாமே நடைமுறைப்படுத்தப்படுகிறது. எந்த விதமான பாகுபாடுகளோ இல்லாட்டி கூட குறைவு என்ற நிலைப்பாடுகளோ எதுவுமே அங்கு காணப்படவில்லை. சகோதர மொழி சார்ந்தவர்கள் எங்களை சக நண்பர்களாக எல்லா விதத்திலும் ஏற்றுக்கொண்டு சரியான ஒரு அமைப்பு என்ற ரீதியில் அதுக்குள் வந்து சரியான ஒரு பலமான ஒரு சந்தர்ப்பம் ஒன்று காணப்படுவதை நான் பார்க்கிறேன்.
சரி, இது ஒரு இன்றைக்கு பேசப்படுகின்ற மிக முக்கியமான விடயம். குறிப்பாக இந்த இளைஞர் அமைப்புகளிலே பெண்களினுடைய பங்கேற்பு வீதம் இது அதிகமாக உரையாடலுக்கு உள்ளாக்கப்படுகிறது. பெண்கள் எந்த அளவு தூரம் பங்கேற்கிறார்கள்? இன்றைக்கு பல்கலைக்கழக மட்டங்களிலே சொல்லுகிற போது பெண்களினுடைய வருகை அதிகரித்திருக்கிறது. ஆனால் சமூக மட்டங்களிலே அவர்களினுடைய இணைவு பற்றாக்குறையாக இருக்கிறது என்கின்ற ஒரு உரையாடலை தான் பலர் சொல்லுகிறார்கள். இதை சிலர் புள்ளி விவரங்கள் ஊடாகவும் காட்டுகிறார்கள். தலைமைத்துவங்கள் சில வேளைகளிலே பெண்களிடம் இருந்தாலும் அந்த ஏனைய பெண்களினுடைய பங்கேற்பு வீதம் மிக குறைவாக இருக்கிறது என்கின்ற விடயங்களை கூட பலர் சொல்லுகிறார்கள். உண்மையில srilanka யுனைடெட் பொறுத்தளவில் எந்த அளவு தூரம் பெண்களினுடைய பங்கேற்பு இருக்கிறது?
உண்மையாக srilanka யுனைட்ஸை பொறுத்தவரையில் பெண்களின் பங்களிப்பு என்று சொல்லும்போது மூன்றில் ஒரு பங்காகத்தான் இருக்கக்கூடும். ஏனென்று சொன்னால் இப்போ கூடுதலாக வந்து ஃபீல்டில் தான் எங்களோட ஒர்க் எல்லாமே இருக்குது. அப்போ அங்கே போகணும், களத்தில் என்ன நிலவரம்னு பார்க்கணும், வறுமை நிலை இல்லாட்டி வந்து அவங்களோட பிரச்சனையை ஆராயணும், அந்த நேரத்தில் அதுக்கு உதவி செய்யணுன்ற மாதிரி தான் இருக்குது. ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், இப்போ போய் ஸ்கூல்ஸில் ஒரு நாங்கள் வந்து கேம்பிங் செய்ய போகிறோம்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு மூன்று நாள் அங்கே ஸ்டே பண்ண வேண்டி வரும். இப்போ பொம்பளை பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் என்னென்னு சொன்னால் srilanka யூனிட்ஸில் இணைகிறாங்க, தொடர்ந்து அவங்க அதில் ஆக்டிவாக இருந்து செயற்பட்டு வராங்கன்னு சொன்னால் சரியான குறைவு. கடைசியாக நடந்த இருபத்தைந்து மாவட்டங்களுக்குமான அந்த நிகழ்விலும் கூட மொத்தமாக எங்களோட குழு வந்து முப்பது பேர் கொண்டது. அதில் போன பெண் பிள்ளைகள் என்று பார்க்கும்போது மூன்று பேர், அதில் ரெண்டு வந்து சகோதர மொழி சார்ந்தவர்களும் ஒரு தமிழ்களும் தான் அதில் போயிருந்தா. என்னென்னு சொன்னால் எங்களோட சமூகம் சார்ந்து பிள்ளைகளை வந்து இருபத்தஞ்சு நாளுக்கு வெளியில் விடுறது என்று சொல்லி பார்க்கும்போது பேரண்ட்ஸாக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி அவையோட பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், அதை வந்து எங்களோட சமூகம் இனிமேல் விரும்ப இல்லை. அதால் வந்து எங்கள் அந்த ஒரு பெரிய கட்டுப்பாட்டால் பொம்பளை பிள்ளைகள் வந்து அதில் இணைகிறது, அதில் இருந்து செயற்படுறதுன்றது வந்து சாத்தியமற்றதாக இருக்குது. மற்ற இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் தலைமைத்துவம் பொம்பளை பிள்ளைகள்கிட்ட இருக்கைக்குள்ள அதற்கு செவி சாய்த்து அதோட கோஆர்டினேட் பண்ணுற ஒரு மனநிலை வந்து இனிமே வந்து வர இல்லைன்ற மாதிரி நான் யோசிக்கிறேன் எங்களோட சமூகத்தில். ஆனால் அதே வந்து சகோதர மொழி பேசுகின்றவர்கள் மத்தியில் வந்து கேர்ள்ஸ் வந்து கோஆர்டினேட் பண்ணா என்ன, அவங்க வந்து எவ்வளவு எல்லாத்துலேயுமே இம்பார்ட்டன்ட் கொடுத்தா என்ன, அவங்களுக்குரிய ஒரு எல்லாமே வந்து அங்கே கிடைக்கிது. அவைக்கு வந்து சமூக கட்டுப்பாடுகள்ன்ற வந்து எங்களை மாதிரி இருக்கே இல்லை. அதால் வந்து சகோதர மொழி பேசுகிற பெண்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அதே நேரம் வடக்கு கிழக்குன்னு பார்க்கக்குள்ள வந்து மிகவும் குறைவான பெண்கள் மட்டுமே அதில் ஒர்க் பண்ணக்கூடியதாக இருக்கிறத பார்க்கலாம்.
சரி, குறிப்பாக சமகாலத்திலே பேசப்படுகிற இளையவர்களினுடைய ஒருங்கிணைவு, இளையவர்களினுடைய செயற்பாட்டு தளம் சார்ந்த ஒரு உரையாடலை ஆரம்பித்திருக்கிறோம். இன்றைக்கு பிராந்திய ரீதியாக தேசிய ரீதியாக செயற்படுகிற இளையவர்கள் அமைப்புகள் இதிலே சமூக மட்டத்திலே இருக்கிற சிக்கல் தன்மைகளை எந்த அளவு தூரம் களைந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் சமூகத்திலே இருக்கிற பிரச்சனைகளாக இவற்றை அடையாளப்படுத்துகிறார்கள் என்பது சார்ந்த ஒரு உரையாடலை தொடக்கியிருக்கிறோம். சமூகத்திற்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டிய அல்லது சமூகத்திலே என்னென்ன பிரச்சனைகளை இளையவர்கள் கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது அடையாளப்படுத்துகிறார்கள் என்பது சார்ந்ததற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த நிகழ்ச்சி இருக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. ஒரு சிறிய இடைவெளியை தொடர்ந்து மீளவும் சந்திப்போம்.